சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிக்கு 5 கிலோமீட்டர் தூரத்தில் வெங்கட்டாங்குறிச்சின்ற கிராமத்தில் பிற்கால பாண்டியர்கள் கால சிவலிங்கம் மட்டும் வெட்ட வெளியில் இருக்கிறதா கோவை அரன் பணி அறக்கட்டளைக்கு ராமநாதபுரம் உலக சிவனடியார் திருக்கூட்ட அடியார்கள் ஒரு தகவல் கொடுத்தாங்க. நேரில் போய் பார்த்தா 3¾ அடி அளவில் பெரிய சிவலிங்கமாக இருந்தது. திருப்பணி செய்ய பலமுறை முயற்சித்தும் என முழுமை பெறாமல் இருந்தது. பரமக்குடி வட்டார உலக சிவனடியார் திருக்கூட்ட சிவனடியார்கள் ஊர் பொதுமக்களோட இணைஞ்சு இந்த சிவலிங்க திருமேனியை சற்று மேற்கு தள்ளி பீடம் அமைச்சு சிவலிங்கத்துக்கு 1½ அடி அளவு நந்தியம்பெருமானம் வரவழைச்சு பிரதிஷ்டை செஞ்சு திருமுறைகளில் கயிறு சாற்றி நீலாயதாட்சி உடனுரை ஆதி புராணர் என்ற திருநாமமிட்டு கலச பூஜை செஞ்சு உடனுக்குடன் 20க்கு 11ங்கிற அளவில் மேற்கூரையும் அமைச்சு ஊர் பொதுமக்கள் கையில ஒப்படைச்சிட்டோம். இந்த திருப்பணிகளை கோவை அரன் பணி அறக்கட்டளை 100 ரூபாய் திட்டத்தின் மூலமா செஞ்சு வர்றோம். இதே போல வெட்ட வெளியில சிவலிங்கங்கள் இருந்தால் ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கோவை அரன் பணி அறக்கட்டளை மூலம் திருப்பணி செஞ்சு கொடுத்துடுறோம். இந்த திருப்பணிகளை அரண்பணியின் மாதம் 100 ரூபாய் திட்டத்தின் கீழே செஞ்சு வந்துட்டு இருக்கோம். பிளே ஸ்டோர்ல அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்களும் இந்த திருப்பணியில இணைஞ்சுக்கோங்க. 100 ரூபாயில 100 சிவாலயங்கள் திருப்பணி செய்யலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயன்படாட்டாலும் வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கத்தை மீட்டறதுக்கு பயன்படும். இப்பவே இந்த தகவலை ஷேர் பண்ணுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தாண்டியின் இருமையில் பிழைத்தோம், இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தோம். மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தோம், ஈரிரு திங்களில் பேரிருள் பிழைத்தோம். அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தோம், ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தோம். ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தோம், எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தோம். ஒன்பதில் வரு தரு துன்பமும் பிழைத்தோம். தக்க தசமதி தாயோடு தான் படும், தக்க தசமதி தாயோடு தான் படும். துக்க சாகர துயரிடை பிழைத்தோம். ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் என்னை பல பிழைத்தோம். காலை மலமோடு கடும் பகல் பசி நிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தோம். கருங்குழல் செவ்வாய் வெள்நகை கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதர்த்து கச்சர நிமிந்து கதித்து முன் பனைத்து எய்த்திடை வரு.